வணக்கம் நேர்களே, பிந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதாவது தொடர்ச்சியாக ட்ரம்பினுடைய வர்த்தக வரி விதிப்பு மிரட்டல்கள் கனடாவுக்கு எதிராக விடுக்கப்பட்டுக் கொண்டிருந்த சூழ்நிலையிலே தற்போது அதிரடியாக ஒரு பதிலடியை கனடா கொடுத்திருக்கின்றது. அதாவது அமெரிக்காவிற்கு முப்பது நாள் கெடு கொடுத்திருக்கின்றது. தொடர்ச்சியாக கனடாவினுடைய அரசு தலைமையானது பணிந்து போய்க் கொண்டிருக்கின்றது என்கின்ற விமர்சனங்கள் இருந்து வந்த நிலையிலே தற்போது ஒரு முப்பது நாட்கெடுவை மார்க் கர்னி விதித்திருக்கிறார் என்று தெரிய வந்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய வர்த்தக பிரச்சனைகளுக்கு அடுத்த முப்பது நாட்களுக்குள் தீர்வு காணப்படாவிட்டால் அமெரிக்க பொருட்களுக்கு எதிராக புதிய சுற்று எதிர்கட்டணங்கள் விதிக்கப்படும் என்று சொல்லி கனடிய பிரதமர் மார்க் கர்னி கடுமையாக எச்சரித்திருக்கின்றார். மேலும் மத்திய அரசு கொள்முதல்களுக்கு கனடாவில் தயாரிக்கப்பட்ட எஃகு மற்றும் அலுமினிய பொருட்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கின்றது. கனடிய பொருட்களை வாங்குங்கள், அதாவது பை கனேடியன் என்கின்ற புதிய கொள்கையை தற்போது மார்க் கர்னியும் அறிவித்திருக்கின்றார். குறிப்பாக கடந்த வியாழக்கிழமை ஒட்டாவாவிலே செய்தியாளர்களை சந்தித்த மார்க் கர்னி தெரிவிக்கையிலே ட்ரம்ப் நிர்வாகத்துடனான பேச்சுவார்த்தையிலே இழுபறி நீடிப்பதை முதற் தடவையாக அவர் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். அமெரிக்கா கனடா மீது விதித்திருக்கின்ற வாகனங்கள், எஃகு மற்றும் அலுமினியம் மீதான வரிகளை உடனடியாக நீக்க வேண்டும் என்பதே கனடாவினுடைய முக்கிய கோரிக்கையாக இருந்து வருகிறது. இதேவேளை இந்த வர்த்தக வரிகளிலே பார்த்தோமாக இருந்தால் அமெரிக்காவிற்கு கடும் எரிச்சலை கொடுப்பது கனடாவினுடைய டிஎஸ்டி எனப்படுகின்ற டிஜிட்டல் சேவை வரி. இது அமெரிக்காவுக்கு எரிச்சலூட்டும் ஒரு வரியாக இருக்கின்றது. இந்த வரியை அமெரிக்கா ஒரு நியாயமற்ற வர்த்தக நடைமுறை என்று கருதுகிறது. ஆனால் கனேடிய நிதியமைச்சர் இந்த வரி கனடிய பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஒன்று, எனவே நாங்கள் டிஜிட்டல் வரியை அமல்படுத்துவோம், இது கனடாவில் நடைமுறையில் உள்ளது, அது தொடர்ந்து பொருந்தும் என்று சொல்லி திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். குறிப்பாக கனடாவுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு ட்ரம்ப் கார்டு இந்த வரி யுத்தத்திலே பார்த்தோமாக இருந்தால் இந்த டிஎஸ்டி எனப்படுகின்ற டிஜிட்டல் சர்வீசஸ் டேக்ஸ் மட்டும்தான். பொறுத்திருந்து பார்க்கலாம் நேயர்களே, அடுத்த முப்பது நாட்களில் கனடா அமெரிக்க வர்த்தக உறவுகள் ஒரு முக்கியமான நெருப்பாற்றை நீந்தி கடக்கின்ற காலத்தை எட்டியிருக்கின்றது. அடுத்த முப்பது நாட்களுக்குள் தீர்வு வரவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக இரண்டு நாடுகளினுடைய பொருளாதாரத்திலும் கடுமையான தாக்கங்கள் இருக்கும் என்பதே வெளிப்படையான ஒரு உண்மையாகவும் பொருளாதார நிபுணர்களின் எச்சரிக்கையாகவும் இருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். அதே போல கனடாவிலே வேலை வாய்ப்புகளை தேடிக்கொண்டிருப்பவராக நீங்கள் இருந்தால் நம்முடைய கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்து கொள்ளலாம். இணைவதற்கு உங்கள் கனடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். நன்றி.